Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pudalangai kootu தான். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு 1 ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்த பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட 2 வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 எடுத்து தாளிப்புக்கு கட் பண்ணுற மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தாளிப்பு நல்லா கோல்டன் கலராக மாறி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நான் பக்கத்துலேயே சாம்பாருக்கும் தாளிக்கிறதுனால தாளிப்பு கொஞ்சம் கூட செய்கிற மாதிரி இருக்குது. இதிலிருந்து கொஞ்சம் எடுத்துருவேன். இப்போ நல்லா கோல்டன் கலர் மாறி வர்றதுக்கிட்டேயும் நம்ம புடலங்காய் அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பும் போட்டு ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலாத்தூள் போட்டு இந்த எண்ணெயிலே நல்லா மசாலாத்தூளும் மஞ்சள் தூளையும் நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி இந்த எண்ணெயிலே வந்த பிறகு நம்ம அவிச்சு வச்சுருக்கிற அந்த புடலங்காவை இதோட ஆட் பண்ண போகிறோம். புடலங்காவில் கொஞ்சமாக தண்ணி கூட இருந்தால் கூட பரவாயில்ல, இதோடையே நம்ம ஆட் பண்ணி விட்டு நல்லா சுண்டை வத்துற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். புடலங்காவில் நிறைய சத்து இருக்குது. நம்ம முடி பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொடுகு தலையில் இருந்தாலும் அதையும் குறைக்கிறதுக்கு இந்த புடலங்காய் ரொம்ப உதவியாக இருக்கும். கால்சியம் சத்து, விட்டமின் சத்து எல்லாமே இருக்கிறது. எலும்புகளை நல்லா பலப்படுத்தி கொடுக்கக்கூடியது. சருமத்தையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பளபளன்னு வைக்கக்கூடியது. நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது pudalangai kootu, குழம்பு, பொரியல் ஏதாவது செஞ்சுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணி விட்டு நம்ம கிளறி விட்ட வேண்டியதான். நல்லா பொரியல் மாதிரி வந்துடும். சாப்பிட்றதுக்கு அந்த பாசிப்பருப்பும் சேர்ந்துருக்கனால ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நல்லா ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் நம்ம செஞ்சிடலாம். புடலங்காய் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சூப்பரான ஒரு காரசாரமான pudalangai kootu ரெடி ஆயிருச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.